Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஜெரால்டு ஃபெலிக்ஸ் அவர்களோட கைதுக்கு சீமான் அவர்களை தவிர யாருமே பெருசாக குரல் கொடுக்கல அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. சீமான் அவர்கள் வந்து ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்லேயும் ஜெரால்டு ஃபெலிக்ஸுக்காக பேசுனதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் ஜெரால்டு ஃபெலிக்ஸ் அவர்கள் கைதுக்கு அப்புறம் வெளியானார். வெளியாயிட்டு நேராக சீமான் அவர்களை போய் பார்த்தாரு. சீமான் அவர்களை குடும்பத்தோடு சந்திச்சார். இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த நிலையில் சீமான் அவர்களை சந்திச்ச அப்புறம் நீங்கள் என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெரால்டு ஃபெலிக்ஸ் கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதுக்கு ஜெரால்டு ஃபெலிக்ஸ் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, ரொம்ப அன்பாக சீமான் அவர்கள் எங்கள்கிட்ட பேசினார், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு சீமான் அவர்கள் எங்ககிட்ட பேசினது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். மேலும் அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் மகன் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள்கிட்ட போயிட்டு எப்படி நான் உங்கள் கட்சியில் இணையணும், எனக்கு அது சொல்லுங்கள், உங்கள் பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துலேயே என்ன இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு அப்போவே வந்து சீமான் அவர்கள்கிட்டயே அந்த கேள்வியை கேட்டாராம். உடனே அவர் சீமான் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, இல்லைடா கட்சியே ஒன்று தான்டா, நீ என்னடா கட்சியில் சேரணும்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, கட்சியில் நீ சேர்ந்த மொதல் வேலை உனக்கு என்ன தெரியுமா, நல்லா படிக்கிறது அப்படின்னு வந்து சீமான் அவர்கள் சொன்னாராம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. யார் படிக்க வச்சோம் படிக்க வச்சோன்னு சொல்லாமல் படின்னு சொல்கிறது ரொம்ப முக்கியம். அதை வந்து சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டுருக்காரு. எனவே வந்து இப்படி ஒரு தலைவனை நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து ஜெரால்டு ஃபெலிக்ஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜெரால்டு ஃபெலிக்ஸுக்கு 3 மணி நேரம் இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு சீமான் அவர்கள். அதில் நிறைய முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. எனவே வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு மீட்டிங்ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய உத்வேகமாக இது இருக்கும் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எல்லாருமே இனிமேல் நாம் தமிழர் தான். எந்த இளைஞர்னாலும் சீமானவர்கள்கிட்ட பேசினாலும் சரி, சீமானவர்கள்கிட்ட வந்து ஒரு சீமானவர்களை பார்த்தாலும் சரி, சீமானவர்கள் பேச்சை கேட்டாலும் சரி, கன்ஃபார்ம் சீமானவர்கள் கூட இணைஞ்சிருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.